இது கமலுக்கு மட்டும் உள்ள பிரச்சனை கிடையாது, லட்சக்கணக்கான தமிழர்களுடைய பிரச்சனை இது. புரியுதுங்களா? இதுல ஈகோ பாக்குறது என்ன இருக்குன்னு கோர்ட்டு கேட்கிற மாதிரி ஈகோ கிடையாது. நான் சொல்ல வந்த விஷயம் இதுதான்.
ம், ம்.
ஒருவேளை இதை நீங்க தவறா பயன் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ரைட்டு, வருத்தமா இருந்துச்சுன்னா வருத்தம் தெரிவிக்கிறேன்னா முடிஞ்சிச்சு. என்ன இது அவர் வந்து பேசிய வார்த்தைக்கு மன்னிப்பு இல்லை, நீங்க தவறா புரிஞ்சுக்கிட்டதுக்கு நான் மன்னிப்பு கேட்கறேன்ட்டு போயிட்டே இருக்க வேண்டியதாங்க. வேற என்னங்க சொல்றது நம்ம?
ம்.
இதை தான் ஸ்மூத்தா முடிச்சிடணும். இதுல அரசியல் பண்றதுக்கு வேலை இல்லைன்னு நான் நினைக்கிறேன். பட் கமலஹாசன் அங்க பேசியிருக்க வேண்டிய விஷயம், அங்க தேவையில்லாத ஒரு விஷயம் பேசிட்டாரு.
ஓகே.
பட் அதை முடிச்சிடலாம், அதுதான் சரியா இருக்கும்.
ம், ம்.
ஏன்னா இது அங்க அங்க காங்கிரஸ் இருக்கு, அங்க இங்க இருக்கிற பிஜேபி அங்க தட்டி விடுது.
ம். ம், ம்.
புரியுதுங்களா? டக்குன்னு பாருங்க, தமிழிசை சொல்றாங்க என்ன ஈகோ அவருக்கு, ஏன் மன்னிப்பு கேட்டா என்ன அப்படின்னு அவங்க இப்ப ஆரம்பிக்கிறாங்க. அடுத்து அண்ணாமலை, அடுத்து நயினார் நாகேந்திரன், இது தேவையா?
ம்ஹ்ம். ம், ம்.
புரியுதுங்களா? இது வேற மாதிரி போகும் இது. அதனால காங்கிரஸ் அங்க இருக்கு, இங்க திமுக இருக்கு, ரெண்டு பேத்துக்கு சங்கடம், நிறைய விஷயங்கள் இருக்கு.
ம், ம்.
அதனால இந்த விஷயத்துல கமலஹாசன், ஆமா இது கமலஹாசனுக்கு தான் இந்த ஒரு முடிவு எடுத்து அது ஒரு, ஏன்னா ஏற்கனவே சொல்லியிருக்காங்க, இது மூணு தரப்பும் உட்காந்து பேசணும்னு இருக்காங்க.
அவருமே இந்தியா கூட்டணியில இருக்காரு. ம், ம்.
ஒரு ஈஸியா கண்டிப்பா அது முடிஞ்சிரும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம், ம்.
அதனால படம் சீக்கிரம் ரிலீஸ் ஆயிடும்.